நபிகள் அவர்கள் வந்து நாற்பது வயது வரையிலும் ஒரு சாதாரண மனிதராகவும் சாதாரண அந்த வாழ்க்கை முறை பின்பற்றிக்கிட்டு இருந்த ஒருத்தர் ஒரு நாற்பது வயது காலகட்டத்துல ஒரு நபித்துவம் பெற்று அதிலிருந்து ஒரு குறுகிய காலத்தில் இருபது வருட காலகட்டத்துக்குள்ள அவர் வந்து பயணித்த ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம், சமூகத்தின் மேல் இருந்த அன்பு, சக மனிதர்களை வந்து சமமாக நடத்துவது, தோழர் என்று அவர் வந்து விழித்தது, பிளஸ் வந்து அவர் வந்து ஒரு வியாபாரி தான். அதுக்கு முன்னாடி அவருடைய பாரம்பரியம் எதுவும் போர்க்கலையோ அல்லது ஒரு வீர பரம்பரையை சேர்ந்தவர் அல்ல. அவர் ஒரு சாதாரண வியாபார குடும்பத்தில் பிறந்தவர். அந்த வியாபாரத்துக்குள்ளேயும் தனி மனித ஒழுக்கம், ஒரு பேச்சுல வந்து ஒரு நேர்மை, இப்படி நபித்துவம் பெறுவதற்கு முன்னாடியே அவர் அதுக்கான ஒரு அங்கீகாரத்தோட அந்த தளத்தில் தனி மனித ஒழுக்கத்தோட அவர் வாழ்ந்தவர். அவர் அதற்கு பிறகும் நபித்துவம் பெற்ற பிறகும் தான் வந்து ஒரு தன்னை பின்பற்றுபவர்கள் பல ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்த பிறகும், அல்லது அதற்கு பிறகு அவர் வந்து அவர் காலகட்டத்திலேயே வந்து பல பல லட்ச மக்கள் அவரை பின்பற்றுவதாக மெக்காவிலிருந்து மெதினா போய் மெதினாவிலிருந்து மெக்கா வந்துட்ட பிறகும் கடைசி அவருடைய கடைசி பேச்சு பிரசங்கம் அது வந்து மிக முக்கியமா நான் பார்த்தேன். அப்படி இந்த காலகட்டத்தில் எல்லாம் நான் பயணிக்கும் போது ஏற்கனவே எனக்கு அறிமுகமான நபர்களில் இருந்து அல்லது மார்க்கத்தை சொன்னவர்களில் இருந்து புத்தரில் இருந்துமே கூட சொல்றேன், இவர் ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையாக இருக்கே அப்படின்னு எனக்குள்ள ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.